நம்ம வாழ்க்கைய நாம தான் தீர்மானிக்கிறோமா, இல்ல எல்லாமே ஏற்கனவே எழுதப்பட்ட விதியா? இந்த கேள்வி நம்ம எல்லாருக்குள்ளேயும் என்னைக்காவது ஒரு நாள் வந்திருக்கும். இதுக்கான பதிலை தேடி கர்மம் மற்றும் விதியை பத்தின சித்தர்களோட ஆழமான ஞானத்தை நாம இன்னைக்கு அலசி ஆராய போறோம். வாங்க, சித்தர்கள் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். சரி, வாங்க விஷயத்துக்குள்ள போலாம். சித்தர்களோட போதனை எல்லாமே ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு இடத்துல இருந்து தான் தொடங்குது. இந்த பிரபஞ்சத்துல இருக்கிற எல்லாமே ஒண்ணுதான், எல்லாம் இறைவன் அப்படிங்கிற இந்த ஆழமான புரிதல் தான் கர்மாவோட சிக்கலான கணக்குகளை அவிழ்க்கிறதுக்கான மொத படி. இன்னைக்கு நம்மளோட பயணம் இந்த அஞ்சு கட்டங்களா இருக்க போகுது. முதல்ல சித்தர்கள் இந்த உலகத்தை எப்படி பார்த்தாங்கன்னு ஆரம்பிச்சு, நாம ஏன் கர்ம வட்டத்துல சிக்கிறோம், அதுல இருந்து தர்மத்தை வச்சு எப்படி வெளியே வர்றதுன்னு படிப்படியா பார்க்க போறோம்.
கர்மாவை பத்தி புரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சித்தர்கள் இந்த பிரபஞ்சத்தை எப்படி பார்த்தாங்கன்னு நாம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா அவங்களோட தத்துவ பார்வையோட அடித்தளத்திலிருந்து தான் கர்மாவை பத்தின எல்லா விளக்கமும் வருது.
அகத்திய மாமுனிவரோட வாக்கு ரொம்ப தெளிவா இருக்கு பாருங்க. இந்த பிரபஞ்சம் முழுசையும் தாங்கி பிடிக்கிற ஒரே ஆதாரம் தர்மம் தான். சித்தர்களை பொறுத்த வரைக்கும் இது வெறும் ஒரு கொள்கை மட்டும் இல்ல, இந்த பிரபஞ்சத்தோட அஸ்திவாரமே அதுதான்.
சரி, பிரபஞ்சத்தோட ஆதாரமே தர்மம்னா அப்புறம் நாம ஏன் கஷ்டப்படணும்? இங்க தான் சித்தர்கள் நம்மள ஒரு முக்கியமான கேள்விக்கு கூட்டிட்டு போறாங்க. அதுதான் கர்மாவின் சுழற்சி. இதுதான் மனுஷங்களா நாம சந்திக்கிற மிகப்பெரிய சவால்.
அப்போ இந்த கர்ம வட்டம்னா என்ன? இத நாம தெளிவா புரிஞ்சுக்கணும். நாம செய்யற ஒவ்வொரு செயல், அதனால வர்ற விளைவு, அந்த விளைவுனால நமக்குள்ள வர்ற புது ஆசை, இது மூணும் சேர்ந்து ஒரு முடிவே இல்லாத சுழற்சியை உருவாக்குது. இந்த வட்டத்துல தான் நாம மாட்டிட்டு இருக்கோம்.
இந்த வரைபடத்தை கொஞ்சம் கவனிங்க. இது சும்மா ஒரு படம் இல்ல. சித்தர்களோட பார்வையில மனுஷனோட நிலைமைய அப்படியே வரைஞ்சு காட்டுற ஒரு மேப். எந்தெந்த சக்திகள் நம்மள அந்த கர்ம வட்டத்துக்குள்ள ஒரு சங்கிலி மாதிரி கட்டி போட்டிருக்குன்னு இது துல்லியமா காட்டுது.
இங்க பட்டியலிட்டு இருக்கிற ஆசைகளை பாருங்க. செல்வம், புகழ், அதிகாரம். இந்த உலக ஆசைகள் தான் கர்ம வட்டம்ங்கிற அந்த சுழற்சிக்குள்ள நம்மள இன்னும் இன்னும் ஆழமா இழுத்துக்கிட்டே இருக்கிற கண்ணிகள். சரி, கர்ம வட்டங்கிற பிரச்சனை நமக்கு இப்ப நல்லா தெரிஞ்சிருச்சு. இதுலேந்து வெளியே வரத்துக்கு வழி என்ன? அந்த விடுதலைக்கான பாதையா சித்தர்கள் காட்டுறது தான் தர்மம். இந்த ரெண்டு வாழ்க்கை முறைக்கும் இருக்கிற வித்தியாசத்தை பாருங்க, உங்களுக்கே புரியும். கர்ம வாழ்க்கை நம்மள ஆசைகள்ல சிக்க வைக்குது. ஆனா தர்ம வாழ்க்கை, அதாவது தன்னலமில்லாத செயல்கள், நம்மள விடுதலையை நோக்கி கூட்டிட்டு போகுது. அப்போ நாம புரிஞ்சுக்க வேண்டியது என்னன்னா, இந்த சுழற்சியை உடைக்கிறதுக்கான ஒரே வழி தர்மம்தான்.
இந்த நேரடி மேற்கோள் தர்மத்தோட சாரத்தை ரொம்ப அழகா சொல்லுது. மத்தவங்களோட நல்லதுக்காக வாழும்போதுதான் உண்மையான வெற்றி கிடைக்கும். இதுதான் சித்தர்களோட ஆணித்தரமான கருத்து.
வாங்க, அடுத்த கட்டத்துக்கு போகலாம். தர்ம வழியில நடக்கிறதுக்கு சித்தர்களோட நூல்கள்ல இருந்து சில குறிப்பிட்ட நடைமுறைப்படுத்தக்கூடிய ஆலோசனைகளை இப்ப பார்க்கலாம்.
சிவபுராணம் ஓதுறத சித்தர்கள் ஒரு எளிமையான வழியா சொல்றாங்க. சந்தோஷமான மனசோட, பொறுமையா, விடாமுயற்சியோட இத தொடர்ந்து செய்யும்போது பழைய கர்ம வினைகள் நீங்கி ஒரு பெரிய ஆன்மீக முன்னேற்றம் கிடைக்கும்னு அவங்க உறுதியா சொல்றாங்க. சிவபுராணம் ஓத்துறது மட்டும் இல்ல, இன்னும் சில பரிகாரங்களையும் சித்தர்கள் சொல்றாங்க. கிரகங்களோட தாக்கத்தை குறைக்க கணபதி வழிபாடு செய்யறது, கர்மாவை நீக்க அகத்தியன்பள்ளி மாதிரி புண்ணிய தலங்களுக்கு போறது, அப்புறம் ரொம்ப முக்கியமா அன்னதானம், ஞானதானம் செய்யறதுன்னு பல வழிகள் இருக்கு. இந்த செஸ் உருவகம் ஒரு ரொம்ப ஆழமான உண்மைய நமக்கு புரிய வைக்குது. விதிங்கிறது கல்லுல செதுக்குன சிலை இல்ல. இறைவனோட திருவருள் இருந்தா ஆட்டத்தோட போக்கைய மாத்துற மாதிரி நம்ம விதியையும் மாத்தி அமைக்க முடியும். காகபுசுண்டரோட இந்த சக்தி வாய்ந்த வாக்கு விதியை விட இறை சக்தி எவ்ளோ பெருசுன்னு நமக்கு புரிய வைக்குது. இறைவன் நினைச்சா கிரகங்களோட நிலையையே மாத்தி ஜோதிட கணிப்புகளையே பொய்யாக்கிடுவான்னு சொல்றாரு. அதுதான் கடைசி உண்மை. இப்போ நம்ம பயணத்தோட இறுதி கட்டத்துக்கு வந்திருக்கோம். கர்ம வட்டத்தை உடைச்சு பரிகாரங்கள் செஞ்சு தர்ம வழியில நடந்தா அந்த போராட்டத்துக்கு அப்பால என்ன இருக்கு? நம்மளோட கடைசி இலக்கு தான் என்ன? இங்க ஒரு முக்கியமான விஷயத்த நாம புரிஞ்சுக்கணும். இந்த ஆன்மீக பயிற்சிகளோட கடைசி நோக்கம் நம்மள நாமளே அழிச்சுக்கிறது கிடையாது. மாறாக நம்மள கட்டி போட்டிருக்கிற ஆசைகள்ங்கிற சங்கிலிய அறுத்து நம்ம ஆன்மாவுக்கு விடுதலை கொடுக்கறது தான். இதுதான் முழுமையான விடுதலை நிலை.
கடைசியா சித்தர்கள் தர்ற இந்த மிகப்பெரிய வாக்குறுதியை கேளுங்க. யாரு இந்த கர்ம வட்டத்தோட எல்லையை தாண்டி வராங்களோ அவங்களுக்கு சித்தர்களோட ஞானமும் வழிகாட்டுதலும் எப்ப வேணும்னாலும் நேரடியா கிடைக்கும். இதுதான் இந்த ஆன்மீக பயணத்தோட உன்னதமான பரிசு.
இந்த முழு பதிவோட சாரத்தையும் உங்க வாழ்க்கையில கொண்டு வர்ற ஒரு எளிமையான கேள்வியோட உங்களை நான் விட்டுட்டு போறேன். கர்ம வட்டத்திலிருந்து விலகி தர்மத்தோட பாதையில ஒரு அடி எடுத்து வைக்க இன்னைக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு தன்னலமற்ற செயல் என்ன? யோசிச்சு பாருங்க. மீண்டும் சந்திப்போம்.